என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்காகவே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல வந்தேனே. அனைவருக்கும் வணக்கம். ஆன்றோர் சான்றோர் என் போன்றோர் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். வாழ்த்து. ஒரே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, பத்தாதுங்க. அறமே பொருள் என்ன அதன் வழி நடத்தால் அமைவதே இன்பமாய் படர்ந்திடுமே. அறமே பொருள் என்ன அதன் வழி நடந்தால் அமைவதே இன்பமாய் படர்ந்திடுமே. மரம் எனப்படுவது அன்பின் வழியெனும் மகத்துவம் பண்பென தொடர்ந்திடுமே. புறமும் அகமும் இலையுற வாழ்ந்திட பொதுமைகள் கதவுகள் திறந்திடுமே. முறைகளை தொகுத்து முழுமையை செதுக்கிட முப்பாலால் மனம் சிறந்திடுமே. உள்ளுவதெல்லாம் உயர்வென கொண்டிடும் உலகமானிடம் தலைத்திடவே. கொள்ளுவதும் கொடுப்பதும் சமத்துவமாகி குவலயம் பொதுவென உழைத்திடவே. அள்ளி வழங்கிய இலக்கிய இலக்கணம் அனைத்தே மகிழ்ந்திட வருவாயே. அகில இந்திய தமிழ் சங்கம் வாழ்க வாழ்க வாழ்ந்திடவே. என்னுடைய வாழ்த்துக்கள். செம்மொழி தமிழ் மன்றம், கீதா தயாளன்.
நன்றிம்மா.